இந்தியா ரஷ்யாவை கைவிடப் போகுதா? ட்ரம்ப் ஒரே போடு போட்டதால் கச்சா எண்ணெய் விலை உச்சம் தொடப்போகுதாமே, மொத்த உலகமும் அலறப் போகுது. உக்ரைன் போரை நிறுத்த ட்ரம்ப் முயற்சி செய்றாரு, ஆனா முடியல. அதனால இப்போ ரஷ்யாவின் ரெண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மேல பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கார். இதுல நமக்கும் பெரிய சிக்கல். ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறத மத்திய அரசும் ரிலையன்ஸும் குறைக்கவோ நிறுத்தவோ யோசிக்கிறாங்களாம். நம்ம நாட்டுக்கு தேவையான 38% எண்ணெய் ரஷ்யா கிட்ட இருந்து தான் வருது. இதை நிறுத்துனா பெட்ரோல் டீசல் விலை விண்ணைத் தொடும். இது சர்வதேச சந்தையையும் புரட்டி போடும். ட்ரம்ப் இந்த தடையை விதிச்சதுமே கச்சா எண்ணெய் விலை 3% ஏறிடுச்சு. இப்போ இந்தியாவும் வாங்குறத நிறுத்துனா விலை இன்னும் எகிரும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. போரை நிறுத்த ட்ரம்ப் புதினோட பேச இருந்த சந்திப்பும் தள்ளி போயிருக்கு. ரஷ்யா எண்ணெய் வித்து தான் போர் செய்யறதா ட்ரம்ப் நினைக்கிறாரு. இந்த அழுத்தங்களுக்கு இந்தியா எப்படி சமாளிக்கப் போகுது? மாற்று மார்க்கெட்டை தேடுனா விலை இன்னும் அதிகமாகுமா? ட்ரம்பின் இந்த அதிரடி நடவடிக்கை உலக கச்சா எண்ணெய் சங்கிலியையே அசைச்சிருக்கு. இப்போதைக்கு நம்ம அரசு அதிகாரப்பூர்வமா எதையும் சொல்லலை. ஆனா இந்த நெருக்கடிக்கு மத்திய அரசு என்ன முடிவெடுக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.